ஏய், நான் தான் பண்ற.
அம்மா ஆணி இறங்கல பாருங்க.
நம்ம கோட்டை தேடி ஒரு பெரிய மனுஷன் வந்துக்கிறானே, அவனுக்கு சிம்மாசனத்தை போட்டு உட்கார வச்சா அவன் அப்படியே கால் மேல காலை போட்டு ஆட்டானா,
உட்கார வச்சா இங்க ஆட்டுவாங்க.
காலை மட்டும் மாட்டான்.
டேய், உன் வாய்க்குது பாத்தியா?
இது வாயில காவாய் கையை கூட ஆட்டுறாங்க.
காவாய் ரெண்டா வெட்டுருவான். ஏய் சாமியார், நான் இனிமே பாட்டு பாடு நல்லவா?
யாரு? ஆஹா, ஆ, நான் பார்த்துட்டு போடா பெட்டுக்கலாம்.
அதுக்கேத்த மாதிரி காலேஜ் பையா. சாமியிட வச்சு பெறாது.
ஏய் மத்த போடா பஞ்சு தள்ளி போடா. என்னடா என்னது? என்ன?
என்னை பற்றி ஜெயமதா சூரன் எவ்வளவு இனிமையாக பாடுகின்றான்.
ஆ ஆமா, ஆட்டம் தன்னால் வரும்.
பாட்டில் சுவை இருந்தால் அதனால கால செத்த போடா தேவடியாளுக்கு பிறந்தவன்.
சரி, நான் தேவடியாளுக்கு பிறந்தவன். சாமி நீ அப்படியே ஒத்துமை பிறந்துட்ட. சேத்தா போட மத்த மண்ண.
எப்படி சொல்ற கேட்டுக்கோ.
என்னடா
ஒரு சபையை நாடி ஒரு பெருமனுஷன் வந்துட்டா வச்சுக்க, அவர்களுக்கு தகுந்த தகுந்த மரியாதை கொடுக்கணும்.
நான் கொடுக்க முடியாதுண்ணா.
அப்படி மரியாதை கொடுக்க தெரியாத பையனுக்கு பிள்ளைகா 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 பையனுக்கு சமம்.
நான் பிள்ளைங்க பையன். ஒத்தா நீ யோகியப்பட்ட சேத்தா போடா, ஒத்தா நாதேரு போடா.
தேவேஸ்வரா, நானும் ஆரம்பத்திலிருந்தே பாக்குறேன், என்னிடத்தில் தவறாவே நடக்கிறான்.
ஐயனே,
ஆமாண்டா.
இவனை பார், என் சாபத்தில் இருக்காது. இவன் அறவுமே.
டேய் பையடி அண்ணா, அவன் சின்ன பையன், அவன் சாபத்தோட பலி போறது இல்ல. நீ பேசு தம்பி, நாங்க நாங்க நீ பேசு, நீ பேசுடா.
ஏ
டேய் டேய் பேசுடா.
ஐயோ ஐயோ போச்சா?
பே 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 பே. டேய் டேய் பேசுடா.
பே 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 ஊபே
என்ன ஆ என்ன பார்த்தா அந்த மாதிரி வந்து உனக்கு முடியா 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 முடியா
பே ஆ ஊபே பே
என்ன பார்த்து
பே ஓ பே பே பே
டேய் சும்மாடா.
அடிறானா உன்னை அடிறான் சத்தியமா இது பண்ண.
ஓ பே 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 பே
ஏய் சும்மாடா தேவடா பையா.
டேய் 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 கட்டா என்னடா உட்காந்துங்கடா.
ஏய் நான் சும்மா கொண்டா, அவன் சூத்துல கால் கொண்டு அவன்.
ஏய் காட்டு பண்ணியா போடா.
பே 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 ஓ பே பே பே
என்னடா அவன் ஏறா உன்னை அடிறானா? எதுக்கு
பே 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 யாரு?
சத்தியமா நீ எதுவும் பண்ணலையா? சுவாமி வந்தாரு, பூ அள்ளி போட்டாரு.
ஆ பே ஆ பே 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 ஆ ஊம்பே.
எடிப்படா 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 எடிப்படா.
எட்டே போனா.
ஏய் ஹலோ, லைன்ல போற பிரேக் தான். அவன் அவன் கூட.
அம்மா அம்மா
இருடா இருடா இருடா.
உம்மால மாட்டிட்டு போடுவோமே.
இருடா இருடா இருடா. மாமா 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 இரு மாமா மாமா மாமா.
ஆமாடா இல்ல
நான் சொல்றேன் மாமா, இரு மாமா. இருமா மாதம் விடுற மாமா, இரு மாமா.
ஆ ஆ நினச்சிக்காத.
மாமா தப்பா நினைச்சுக்காத. சாமி வந்து அரை கோபத்துல இருந்தாரு.
இருந்தாரு, அரை கோவத்துல இருந்தாரு.
எப்படி சாமி அரை கோபத்துல இருந்தாரு, அதனால அவங்க அரை உண்மையா போன சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஆ சாபத்தை கொடுத்துட்டாரு.
இப்ப சாமி முழு கோபத்துக்கிறாரு.
முழு கோவத்துல இருக்கிறாரு.
நீ போனா உனக்கு முழு முழு உண்மையா போன சாபத்தை கொடுத்துருவாரு.
ஆ கொடுத்துருவாரு.
அரை உம்ப முழு உம்ப நீ உம்ப அவன் உம்ப அவன் உம்ப.
அடிச்சு போட்டா அங்க வந்துக்கிறோமா?
சாடி.
ஏய் அழுவாதடா, ஏய் அழுவாதடா.
ஐயுறானே.
என்ன?
Silent silent.
நீயாச்சும் ஊம்பே
ஐயோ ஐயோ, எங்க
சூரியசேகர ஊம்பே.
இந்த சூர்வாசிக்காரன் மட்டும் நானும் வருதா? அதுதான் சொல்லுவாங்க, இப்போ தான் வச்சிருக்குன்னு.
ஆ எங்க அப்பன்
சாமி பணிந்து ஒரு பாட்டு பாடு.
மரியாதையா மரியாதையா கூப்பிடு.
ஏ பே பொம்மால வா பே.
ஏய்
ஏய்
பே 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 பகவான் கோயில்ல பே பே பே.
சாமாரு சாமாரு
உன் பாப்பாவே
என்ன
உன் பாப்பாவே
ஏமேஸ்வரா என்னை ஆணும் இருக்கும் ஊமை கூட என் பாப்பா வைக்காதடா ஐயா.
ஐயனே, ஏண்டா
டேய் அண்ணா பையா, சின்ன பாப்பலா பெரிய பாப்பலா? உம்மால சின்ன பாப்பா யாரு மொத்த காது மேல அடிப்பேன்.
ஆட்சி மாத்திர பூனை ஊம்பே.
ஐயனே, உன் பாதத்தை வணங்குகின்றான்.
சரி சரி, உனக்காக மன்னித்தேன்.
ஐயனே, ஐயனே, என்றும் இல்லாமல் என்னை நாடி வந்த காரணம் என்ன?
எல்லாம் வாயில கோல.
ஆ ஒரு கட்டிங் சாவு நானு இல்ல ரெண்டு சொல்ல தள்ளி.
சாலே, உன்னை நாடி வந்த காரணம் என்னன்னு தெரியுமா?
என்ன உண்மைதான்
உள்ளத்திலே வீரம் இருக்குது, கரத்திலே செங்கோல் இருக்குது,
ஆமா
இருக்கின்றது.
சிரத்திலே மணிமுடி எங்கே?
அடப்போ சாமி, அதான் இம்மா முடிக்குது. சேர்த்து வச்சு ஒரு கொண்டை போட்டு அப்படியே ஆர்மிக்கு அனுப்பிடலாம்.
ஆறு அனுப்பாத ஐயா ஒரு கொண்டி ஒண்ணு போட்டு ஐயா ஒரு கொடி கட்டிட்டு ஐயா எங்க தெரியுமா மலையூர் கோவில் எப்படியா?
போட்டு
நீ தான்டா போன கை தட்டின புடவை ஒண்ணு போன
எங்க போனாங்க? ஐயனே, இப்போதே கஜானாவுக்கு சென்று பொன் பொருளை ஆடை ஆபரணம் ஒன்றாக சேர்த்து ஒரு மணிமுடியை தைக்கின்றேன்.
என்ன மணிமுடி என்றால் அப்படி இருக்கக்கூடாது.
வேற எப்படி இருக்க வேண்டும்?
ஒவ்வொரு நவரத்தின பதித்த மணிமுடியாக இருக்க வேண்டும்.
அழினே சலேஷ்.
சரி,
ஏய்
ஏய், அவன் மோசமான கம்முன்னு இருந்தா குஞ்சு வச்சிருவான் அவன்.
டேய், இப்பேற்பட்ட மணிமுடி எங்க இருக்கின்றது?
நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு.
எங்க இருக்கிறது தெரியுமா? பொன்னுலக வேந்தன் தேவ இந்திரத்தில் இருக்கிறது. அவனிடத்தில் நீங்க மூவர் சென்று அவனை அடியோடு அடித்து சிறை பிடித்து அந்த மணிமுடியை கொண்டு வாருங்கள்.
ஐயனே, நீங்க சொன்ன பிரகாரம் இப்போதே செல்கின்றேன் தேவலோகம். தேவலோகம் சென்று மணிமணி கொண்டு வருகின்றேன். கரத்தாலே பெரு சிரத்தில் சூட்டுங்கள் சாமி.
சைலண்ட் சைலண்ட். ஏய்.
புறப்படு தேவலோகம்.